ஹாய் நண்பர்களே, உங்க சம்பளம் வர்றது முன்னாடியே பர்ஸ் எம்டி ஆகுதா? கிரெடிட் கார்டு பில் பார்த்து தலை சுத்துதா? இந்த வீடியோவுல இளம் வயதில் செய்யற பண தவறுகளையும் அதை எப்படி சரி பண்ணலாம்னு சொல்றேன். சோ கடைசி வரை பாருங்க. இந்த ஆறு தவறுகளை தவிர்த்தாலே நீங்க ஃபைனான்சியல் ஃப்ரீடம்க்கு அருகே இருப்பீங்க. Let's dive in. ஒன்னு, சம்பளத்துக்கு முன்னாடியே செலவு பண்ணுறது. நம்மளுக்கு சம்பளம் வர்றதுக்கு முன்னாடி ஆன்லைன் சேல்ல ஷாப்பிங், மூவி டிக்கெட்ஸ், இஎம்ஐ எல்லாம் முடிச்சிருவோம். ஆனா மாசம் முடியறப்போ வாலெட்ல எக்கோ கேக்கும். Solution: pay yourself first. முதல்ல பத்து இருபது சதவீதம் சேமிப்புக்கு ஒதுக்குங்க. பட்ஜெட் ஆப்ல ட்ராக் பண்ணுங்க. ட்ரஸ்ட் மீ, இது கேம் சேஞ்சர். ரெண்டு, கிரெடிட் கார்டை தவறா பயன்படுத்துறது. கிரெடிட் கார்டு ஸ்வைப் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஆனா பில் வரும்போதான் டென்ஷன். மினிமம் பேமெண்ட் மட்டும் கட்டினா இன்ட்ரெஸ்ட் ரேட் உங்களை தூக்கி அடிக்கும். சொல்யூஷன்: ஃபுல் பில்ல கட்ட முடியலைனா கிரெடிட் கார்டு யூசேஜை குறைங்க. Debit card or U P I use பண்ணுங்க. மூணு, emergency fund இல்லாம இருக்கிறது. திடீர்னு ஹாஸ்பிட்டல் பில் இல்ல ஜாப் லாஸ், இதெல்லாம் நம்மள தடுமாற வைக்கும். emergency fund இல்லனா கடன் தான் ஒரே வழி. சொல்யூஷன்: மூணு முதல் ஆறு மாச செலவுக்கு emergency fund வைங்க. எஸ்ஐபில சின்ன அமௌண்ட்டா ஸ்டார்ட் பண்ணுங்க. நாலு, பட்ஜெட் இல்லாம வாழுறது. பட்ஜெட் இல்லைனா நம்ம பணம் எங்க போகுதுன்னே தெரியாது. ஷார்ட் டேர்ம்ல ஃபோன் வாங்கணுமா, லாங் டேர்ம்ல ஹவுஸ் வாங்கணுமா, பிளான் இல்லனா எதுவும் நடக்காது. Solution: fifty thirty twenty rule try பண்ணுங்க. Fifty percent needs, thirty percent wants, twenty percent savings. Simple but effective.
ஐந்து, முதலீட்டை தள்ளி போடுறது. நான் இப்போ என்ஜாய் பண்ணுவேன், இன்வெஸ்ட்மெண்ட் பின்னால பார்க்கலாம். இதுதான் பிக்கஸ்ட் மிஸ்டேக். காம்பவுண்டிங்னு ஒரு மேஜிக் இருக்கு. இருபத்தஞ்சு வயசுல ஸ்டார்ட் பண்ணா முப்பத்தஞ்சு வயசுல உங்களுக்கு முன்னாடி வெல்த் இருக்கும். Solution: mutual funds, S I P or ஸ்டாக்ஸ்ல சின்ன அமௌண்ட்ல ஸ்டார்ட் பண்ணுங்க. Early start is the big returns.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சா லைக் பண்ணுங்க. கமெண்ட்ல சொல்லுங்க, நீங்க செஞ்ச பெரிய பண தவறு என்ன? இன்னும் இது மாதிரி டிப்ஸ் வேணுமா? SUBSCRIBE பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. Let's build wealth together. See you in the next video.